செய்யக்கூடிய வேலையை, எதற்காக அந்த வேலையை செய்கின்றோம் என்பதை முழுமையாக புரிந்து கொண்டு செய்ய வேண்டும். ஏனென்று கேட்டால், இன்றைக்கு நமக்கு பலவிதமான பிரச்சனைகள் இருக்கு. இந்த பிரச்சனைகளை எதிர்த்து நாம் பல போராட்டங்களை நடத்துகின்றோம், பல கோரிக்கைகளை வைக்கின்றோம். ஒவ்வொரு கோரிக்கையினுடைய நியாயத்தை பற்றியெல்லாம் ஒவ்வொரு கூட்டங்களில் நம்ம சொல்கிறோம். நம்ம சொல்லக்கூடிய விஷயங்களை துண்டு பிரசுரமாக போடுறோம். அதே போல் தொழிலாளர்களுக்கு விளக்கி சொல்கின்றோம். ஆனாலும் கூட தொழிலாளர்களால் அதை முழுமையாக புரிந்து கொள்ள முடியவில்லை. தொழிலாளிகள் ஒரு மனநிலையில் இருக்கிறார்கள், நம்ம ஒரு மனநிலையில் இருக்கிறோம். இப்போ நம்முடைய மனநிலையும் தொழிலாளர்கள் மனநிலையும் ஒரே போன்று ஆகணும் அப்படின்னா நாம் சில விஷயங்களை புரிந்து கொண்டு தெரிந்து கொண்டு செயல்பட்டால்தான் தொழிலாளர்களை அந்த நிலைக்கு கொண்டு வர முடியும். இப்போ ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தை நடத்துவது ரொம்பவும் தாமதமாகுது. மூத்த தோழர்களுக்கு ஏற்கனவே இந்த போக்குவரத்து கழகங்களிலே 30 ஆண்டுகளுக்கு மேலே பணிபுரிய தொழிலாளர்களுக்கு அரசாங்கம் இந்த ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தையை தாமதப்படுத்தி நடத்துவதிலே கோபம் வருது, ஆத்திரம் வருது. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய தொழிலாளிகளுக்கு அது ஒரு பெரிய விஷயமாக தெரியலை. ஏன் இந்த ரெண்டு பேருக்கும் இந்த கேப்பு? காரணம் என்னன்னா, இந்த 30 ஆண்டுகளுக்கு மேல் வேலை பார்த்த தொழிலாளிகள் கிட்டத்தட்ட ஒரு 10-12 ஊதிய ஒப்பந்தங்களை பார்த்தவர்கள். இப்போ அந்த ஒப்பந்தங்களெல்லாம் எப்படி நடந்துச்சு, இப்போ அந்த ஊதிய ஒப்பந்தம் ஏன் நடக்க மாட்டேங்குது என்பதை ஒப்பிட்டு பார்க்கும்போது அவர்களுக்கு அரசாங்கத்தின் மீது கோபம் வருது. ஆனால் ஒரு 10 ஆண்டுகளுக்குள் வேலைக்கு சேர்ந்த தொழிலாளர்கள், ஒரு 15 ஆண்டுகளுக்குள் வேலைக்கு சேர்ந்த தொழிலாளிகளுக்கு ஊதிய ஒப்பந்தம் அரசாங்கம் பேசும்போது பேசும், சீக்கிரமாக பேசிட்டா நல்லது என்பதை தவிர, இல்லாட்டி ஊதிய ஒப்பந்தம் பேசினால் ஏதாவது ஊதிய உயர்வு கிடைக்கும், சீக்கிரமாக ஏதாவது காலாகாலத்தில் பேசி முடிங்க அப்படிங்கிறதுக்கு மேலே அதை பற்றிய எந்த விதமான பெரிய அளவிற்கான புரிதல் என்பது இல்லை. பொதுவாக கடந்த காலத்தில் என்ன நடந்துச்சு, கடந்த கால வரலாறு என்ன என்பதை பற்றியெல்லாம் தெரியாமல் இருந்தால் இப்போ உள்ள வரலாற்றை புரிஞ்சுக்க முடியாது. இப்போ நிறையா நாட்டிலையும் அதுதான் நடக்குது.